நம்ம வாங்கிவிட்ட பெரிய சைஸ் சேவல்லாம் நல்ல முறையில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து நான் அடைச்செல்லாம் வைக்கல, வெளி மேய்ச்சல வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சளி வந்ததில் டல்லாகி இப்போ டாக்டர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட்டோன்னு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு சேவலுமே இன்னும் கூவ ஆரம்பிக்கல. அதனால் இன்னும் ப்ரீடிங்க்கு வர்றதுக்கு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் ஆயிரும். மயில் கலர் சேவல் வந்து நாலே முக்கால் கிலோ இருக்குது. அந்த செங்கருப்பு வந்து நாலு அறநூறு இருக்குது. இந்த மயில் கலர் சேவல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆறு கிலோ ரீச் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். இது வந்து நாலாயிரம் கிலோ பெட்டை. இது வந்து பன்னெண்டு முட்டை வச்சுது, ரெண்டை உடச்சிருச்சு. பத்தை வந்து இன்குபேட்டரில் வச்சுக்கிறோம். பதினஞ்சு நாள் படுத்துருந்தது. அதுக்கப்புறம் எந்திரிச்சு சேவல் கூட சுற்றிக்கிட்டு இருக்குது. நீ முட்டை வைக்குமா கேப் விடுமான்னு தெரியல. வீட்டு வேலை வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறனால இந்த பத்து நாளாக ரொம்ப பிஸி. யூடியூப் பக்கம் வரக்கு டைமே இல்லை. இதில் ஒரு சின்ன பிரச்சனை, யூடியூப் வந்து எனக்கு பத்து நாளுக்கு முன்னாடியே மானிட்டைசேஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன கழிச்சு அந்த மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் பார்க்கும்போது நான் கோழி வந்து காலை கட்டி வெயிட் போட்ட மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அதனால் நீங்கள் வந்து பேட்ஸ் எல்லாம் சஃபரிங் ஆகுது, அதனால் உங்கள் சேனல் வந்து மானிட்டைசேஷன் எடுத்துட்டுன்னு போட்டிருந்தாங்க. நான் எந்த வீடியோன்னு எனக்கு தெரியாதனால நான் கிட்டத்தட்ட சந்தை வீடியோவில் நிறைய கோழியை காலை கட்டின வீடியோவில் எடுத்து சந்தை வீடியோவில் போட்டிருந்தேன். அதனால் நான் இந்த மாதிரி வீடியோ நிறைய வீடியோ யூடியூப் சேனல் தூக்கி விட்டேன். தூக்கி விட்டு இந்த திரும்ப மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டேன், நீங்கள் எனக்கு திரும்ப பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. யூடியூப் சைடில் என்ன செய்வாங்கன்னு தெரியல. சேனலில் நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு இன்றைக்கி கூட ரெண்டு மாதம் ஆகுது. இவ்வளோ குறுகிய நாளில் இருபத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து சேனல் மானிட்டைசேஷன் ஆனதில் எனக்கு வந்து ஆச்சரியம்தான். இந்த சப்போர்ட் பண்ண அனைவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் இருபதுலேருந்து முப்பது நாளில் வீட்டு வேலை அனைத்து முடிஞ்சிரு. அதுக்கப்புறம் தான் நான் கோழி வளர்த்தல் வந்து அதிக கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து வீடியோ போட முடியும். இவ்வளவு குறுகிய காலத்தில் என்னோடய சேனலுக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சி கொடுத்த அனைவருக்கும் நான் திரும்ப ஒருக்க நன்றி சொல்லிக்கிறேன்.